Hi viewers, Priyanka Manimekalai விவகாரம் இன்னும் முடிவுக்கு வராத நிலையில விஜய் டிவிக்குள்ளேயே சில சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. பிரியங்காவுக்கு ஆதரவா நடவடிக்கையா இருப்பதா சலசலக்கப்படுது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசனை தொகுத்து வழங்கி வந்த மணிமேகலை திடீர்னு அதுலேருந்து விலகுவதா அறிவிப்பு விட்டிருந்தாரு. நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஒருவரின் ஆதிக்கமே தன்னுடைய முடிவுக்கு காரணம் அப்படின்னு மணிமேகலை வந்து மறைமுகமாக கூறியிருந்த நிலையில் அவர் குறிப்பிடுவது பிரியங்காவை தான் அப்படின்னு நெட்டிசன்கள் பதிவிட்டும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. மணிமேகலை இப்படி அறிவிப்பு வெளியிட்டதுமே விஜய் டிவியின் பிரபலங்கள் பலர் வந்து மணிமேகலைக்கு ஆதரவாக கமெண்ட் பண்ணாங்க. மிகவும் துணிச்சலான முடிவு அப்படின்னு வெளிப்படையாக பாராட்டியிருந்தாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, திடீர்னு அந்த கமெண்டுகளை அவங்களே நீக்கிட்டாங்க. அதே போல் பிரியங்காவும் மணிமேகலையும் வாதம் செய்வது போல் ஒரு ஆடியோ லீக் வந்து அனுச்சு. இந்த ஆடியோவும் லீக் பண்ணது யாருன்னு தெரியலை. ஆனால் அந்த ஆடியோவும் டிலீட் செய்யப்பட்டுருச்சு. இதுக்கு நடுவில் பிரபல நடிகர் ஆர்ஜே ஷா மணிமேகலை பிரியங்கா இடையே நடந்த விஷயம் குறித்து விஜய் டிவி தயாரிப்பு நிறுவனத்திடம் விசாரிச்சாராம். அதை தன்னுடைய யூடியூப் சேனலிலையும் பதிவிட்டிருந்தாரு. அதில் விஜய் டிவி நிறுவனம் தான் மணிமேகலை நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றுவதாக கூறியிருந்தார். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. அந்த வீடியோவும் நீக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா மணிமேகலைக்கான ஆதரவு வந்து விஜய் டிவியின் பிரபலங்களிலிருந்து மெல்ல மெல்ல குறைய தொடங்கிருச்சு. மாறா பிரியங்காவுக்கான ஆதரவு வந்து தலை தூக்க துவங்கிருச்சு. சூப்பர் சிங்கர் பூஜா தன்னுடைய பதிவில் இப்படியெல்லாம் ஒருத்தரை டார்கெட் பண்ணி காயப்படுத்துவதை நிறுத்திடணும் அப்படின்னு கூறி பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பிரியங்காவுடைய தோழியான பாவ்னி ரெட்டியும் தன்னுடைய ஆதரவை தந்திருக்காரு. பிறகு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் சுனிதாவும் பிரியங்காவுக்கான ஆதரவை தந்திருக்காரு. குரேஷியும் பிரியங்காவுக்கு ஆதரவை வழங்கியிருக்காரு. பிரபல நடிகை ஷகீலாவும் பிரியங்காவுக்கு ஆதரவு வழங்கி மணிமேகலையை விமர்சிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம செய்தியாளர்களிடம் பேசிய மாகாப்பா, புகழ் இருவருமே தங்களுடைய கருத்தை வெளிப்படையா சொல்லல. பிரியங்காவின் நெருங்கிய நட்பான மாகாபா பதில் சொல்லாம நழுவியது அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்கு. அதே போல குக் வித் கோமாளியில ஆரம்ப சீசன்லேருந்தே பங்கு பெற்று வந்த புகழ் இதை பற்றி எதுவுமே கருத்து சொல்லாம நழுவி இருப்பதும் அதற்கு மேல அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. சம்மந்தப்பட்டவர்கள் ரெண்டு பேருமே பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. வேணா சம்பவ நேரத்துல உடனிருந்தவங்களே இதை பற்றி கருத்து சொல்லாம அமைதி காப்பது பிரியங்காவுக்கான ஆதரவை வழங்குவதாகவே நெட்டிசன்கள் வந்து சொல்றாங்க. மணிமேகலைக்கு ஆரம்பத்திலிருந்து ஆதரவு விஜய் டிவி பிரபலங்கள் வந்து திடீர்னு குறைய என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதே போல கடந்த ரெண்டு நாட்களாகவே பிரியங்காவுக்கு விஜய் டிவி பிரபலங்கள் வந்து கிடைக்கும் ஆதரவுக்கும் என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் விஜய் டிவியின் அசைன்மெண்ட்டாக கூட இருக்கலாம். பிரியங்காவுக்கு விஜய் டிவி தரப்புலேருந்து மட்டுமே ஆதரவுகள் கிடைக்குதே தவிர மக்களிடமிருந்து இன்னும் கிடைக்கல. நியாயத்தின் பக்கம் இதுவரை ஆதரவாக கருத்து சொல்லி வரும் மக்கள் இப்போது அப்படியே தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாங்க. எந்த வகையில் பிரச்சனையை திசை திருப்பினாலும் தங்கள் மீது தவறில்லை அப்படின்னு பில்டப்களை தந்தாலும் சோசியல் மீடியா முழுக்க மணியின் ஓசை தான் சத்தமாக கேட்டுட்டு இருக்கு. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.